Hey everyone, so welcome back to the another video. So அந்த பச்சை கலரில் மார்க் பண்ணிருக்கோம் பாருங்கள், அதை மட்டும் பாருங்கள். அலைக்கடல், அலைகடல், சரிங்களா? நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த இக்குன்றது வந்து வந்திருக்கு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இக்குன்றது வரல, சரிங்களா? அதே போல் கீழே பாருங்கள், பெரியார் கண்டார், பெரியார் கண்டார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரி, இதில் பார்த்தீங்கன்னா இந்த வல்லெழுத்து மிகும் மிகா இடம், அதாவது வல்லினம் மிகுதல் மிகா இடம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்ல, அந்த டாபிக்ஸ் கீழே வந்து வரும். அலைக்கடல், அந்த இக்கு வந்துச்சுன்னா அதுக்கு என்ன மீனிங் சொல்லிட்டு பாருங்கள். அலையை உடைய கடல், அதாவது அலையை உடைய கடல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மீனிங். அலைகடல் அப்படின்னா அலைகின்ற கடல் அப்படின்னு சொல்லிட்டு போடலாம், சரிங்களா? அதே போல் இங்கே பெரியார் கண்டார், பெரியார் கண்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். அந்த இக்கு வர இடத்துல என்னென்னா, ஒருவர் வந்து பெரியாரை கண்டார் அப்படின்றது தான் அந்த பெரியார் கண்டார். அந்த இக்குன்றது அந்த வர இடத்துல பார்த்தீங்கன்னா பெரியாரை வந்து இன்னொருத்தர் பார்த்தாரு அப்படின்றதுக்கான மீனிங் தான் அந்த பெரியார் கண்டார். கீழே இருக்கிற அந்த பெரியார் கண்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, அந்த இக்கு வராமல் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரியார் பார்த்தீங்கன்னா வேறொருத்தவரை கண்டார் அப்படின்றதுக்கான பொருள், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா வல்லினம் மிகும் இடம் மிகா இடம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இந்த பிடிஎஃப் பார்த்தோன்னா பழைய புக்கு, அதாவது வந்து நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அப்படின்ற பிடிஎஃப்லேருந்து இருக்கிற இது. ஸோ இதை நான் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ இம்பார்ட்டண்டான லைன்ஸ்லாம் நான் ஷார்ட்ஸாக எடுத்து வீடியோ போடுறேன். ஸோ யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி TNPSC ரிலேட்டடான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.